ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
கர்நாடகா மற்றும் ஹரியானா தலைமை தேர்தல் அதிகாரிகளை தொடர்ந்து மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்திக்கு மகாராஷ்டிரா தேர்தல் அதிகாரியும் நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். கர்நாடகாவில் நடைபெற்ற வாக்குப்பதிவின் போது பெண் ஒருவர் இருமுறை வாக்களித்ததாக ராகுல் காந்தி குற்றம் சாட்டியதால் ஆதாரங்கள் மற்றும் ஆவணங்களை சமர்ப்பிக்குமாறு கர்நாடகா தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. இதனிடையே செய்தியாளர்கள் சந்திப்பின் போது ஹரியானா தேர்தலில் வாக்காளர் பட்டியலில் முறைகேடு நடந்ததாக ராகுல் காந்தி முன்வைத்த குற்றச்சாட்டுகளுக்கான ஆதாரங்கள் மற்றும் ஆவணங்களை 10 நாட்களுக்குள் சமர்ப்பிக்குமாறு ஹரியானா தேர்தல் ஆணையமும் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. இதேபோன்று மகாராஷ்டிரா தேர்தலின் போது முறைகேடு நடைபெற்றதாக ராகுல் காந்தி முன்வைத்த குற்றச்சாட்டுகளுக்கு 10 நாட்களுக்குள் ஆதாரங்களை சமர்ப்பிக்குமாறு மகாராஷ்டிரா தேர்தல் அதிகாரியும் அவருக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். பீகார் வாக்காளர் இறுதி வரைவு பட்டியலில் 65 லட்சம் பேர் நீக்கப்பட்ட விவகாரம் குறித்து உச்சநீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் பதில் மனு தாக்கல் செய்துள்ளது. இது தொடர்பாக முன்வைக்கப்பட்ட முறையீட்டை ஏற்ற உச்சநீதிமன்றம் பீகார் வாக்காளர் இறுதி வரைவு பட்டியலில் 65 லட்சம் பேர் நீக்கப்பட்ட விவகாரத்தில் இறந்தவர்களின் விவரம், நிரந்தரமாக புலம்பெயர்ந்தவர்கள் விவரம் வழங்கப்படவில்லை என்ற புகார் குறித்து பதிலளிக்க வேண்டும் என கடந்த 6ஆம் தேதி உத்தரவிட்டது. இந்நிலையில் தேர்தல் ஆணையத்தின் சார்பில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள பதில் மனுவில் வாக்காளர் இறுதி வரைவு பட்டியலில் சேர்க்கப்படாதவர்களை குறிப்பிடும் பட்டியலை வெளியிட வேண்டும் என்றோ, வாக்காளர் இறுதி வரைவு பட்டியலில் சேர்க்கப்படாதவர்கள் குறித்த காரணங்களை வெளியிட வேண்டும் என்றோ எந்த ஒரு விதியும் இல்லை என்றும், வாக்காளர் இறுதி வரைவு பட்டியலில் விடுபட்டவர்களை சேர்க்க கோரி அவர்கள் விண்ணப்பிக்க முடியும் என்பதால் இது தொடர்பான மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தேர்தல் நியாயமாக நடத்த முறையான வாக்காளர் பட்டியல் அவசியம் என மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி வலியுறுத்தியுள்ளார். சமீபத்தில் டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்த ராகுல்காந்தி நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுடன் இணைந்து தேர்தல் ஆணையம் வாக்கு திருட்டில் ஈடுபட்டதாக பகிரங்கமாக குற்றம் சாட்டினார். கர்நாடகாவில் 1 லட்சத்துக்கும் அதிகமான போலி வாக்காளர்கள் வாக்களித்ததாக தரவுகளை வெளியிட்டது அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த சூழலில் தனது எக்ஸ் தள பக்கத்தில் கருத்து பதிவிட்டுள்ள ராகுல்காந்தி தேர்தல் ஆணையம் வெளிப்படைத்தன்மையோடு செயல்பட வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார். இதற்காக பொதுமக்கள் மற்றும் அரசியல் தலைவர்கள் சரிபார்க்கும் விதமாக வாக்காளர் பட்டியலை டிஜிட்டலில் வெளியிட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். ஜனநாயகத்தை காப்பதற்காக தாங்கள் போராடிக் கொண்டிருப்பதாகவும் ராகுல்காந்தி சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.